டாக்டர்.
வாங்க உட்காருங்க. என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சார், சொரிஞ்சா பொறி பொறியா வருதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ரொம்ப அதிசயமா இருக்கே, கொஞ்சம் அழுத்தி சொறீங்க.
ஏன் டாக்டர்?
இல்ல அழுத்தி சொரிஞ்சா பொட்டுக்கல்ல பட்டாணி வேர்க்கடலை எல்லாம் வருதான்னு பார்க்கலான்னு பார்த்தேன்.
போர்டை பார்த்து நான் வந்தேன் பாத்தியா, ஏன் தப்பு தான்.
நெக்ஸ்ட்.
ஐயோ டாக்டர்,
வாப்பா உட்காருப்பா உட்காருப்பா.
வயிறு வலி பொறுக்க முடியல டாக்டர்.
என்ன வவுறு வலி பொறுக்க முடியலையா?
ஆமா டாக்டர்.
கையை கொடு. எப்பா வவுறு வலிக்கும் போது நீ எதுக்கு பொறுக்க போன? பேசாம வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம்ல. ம்
டாக்டர், அந்த மதுரை முத்து
அந்த
எங்க டாக்டர்? நான்
ஏப்பா
டாக்டர் வணக்கம்
வாங்க வாங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க. உடம்பு என்ன செய்யுது?
டாக்டர். ஓ வெயிட் குறைக்கணும்னு பார்க்குறேன் டாக்டர். வெயிட் குறைக்கவே முடியல டாக்டர். நான் நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் டாக்டர்.
வெயிட்டு வெயிட்டு குறைக்க முடியலையா?
ஆமாங்க டாக்டர்.
டெய்லி காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போங்க, ரன்னிங் போங்க, விளையாட்டுகள் நிறைய விளையாட்டு விளையாடுங்க, ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறையும்.
சரிங்க டாக்டர். சரிங்க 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 சரிங்க. நான் காலையில் கிரிக்கெட் விளாட்றேன், டென்னிஸ் விளாட்றேன், கபடி, வாலிபால்.
பரவாயில்ல, ஓகே, சூப்பர், பரவாயில்லையே. அப்படியா? இவ்வளவு விளையாண்டு உங்களுக்கு உடம்பு குறைஞ்சிருக்குமே, எவ்வளவு நேரம் விளையாடுறீங்க தம்பி?
இந்த ஃபோனில் சார்ஜர் இருக்க வரைக்கும் விளாடுவேன் டாக்டர். Doctor doctor doctor.